நண்பர்களே வணக்கம். bharathi puthakalayam சில வாரங்களுக்கு முன்பாக சேகுவேராவினுடைய வாழ்க்கை வரலாற்று நூலை தமிழில் புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இரண்டு பாகங்களாக இந்த புத்தகம் வந்திருக்கின்றது. சுமார் ஆயிரத்தி முந்நூறு பக்கங்களை உடையது அந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து அமெரிக்க பத்திரிகையாளர் ஜான் லீ ஆண்டர்சன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதியதை தமிழாக்கம் செய்து வெளியிட்டிருக்கின்றார்கள். சேகுவேரா குறித்து நம்ம எல்லோருக்கும் வந்து ஒரு பசுமையான நினைவுகள் வந்து உடனடியாக வரும். சே எனக்கூடிய ஒரு பேர் வந்து உலகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காக போராடக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு முகம். அது மட்டுமல்ல, சேகுவேரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் காலகட்டத்தில் உலகம் முழுக்க சோசலிச பதாகையை தூக்கி கொண்டு சென்ற இளம் பெண்கள், இளைஞர்கள் சேவினுடைய ப ப படத்தை வந்து எடுத்து சென்றதை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்தியாவுக்கு சேகுவேரா வந்திருக்கின்றார், நேருவோடு உரையாடிருக்கின்றார், இந்தியாவினுடைய நூல்களை வந்து சேகுவேரா வாசித்திருக்கின்றார். இந்திய மண்ணிற்கும் சேகுவேராவுக்கும் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பந்தம் இருப்பதாகவே நாம் கருத முடிகிறது. சேகுவேராவுடைய எழுத்துக்களை வாசித்ததிலிருந்து சேகுவேரா குறித்து தமிழில் ஏராளமான நூல்கள் வந்திருக்கின்றன, வந்து கொண்டே இருக்கின்றன, வரவும் செய்யும். அது இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஜான் லீ ஆண்டர்சனுடைய புத்தகம் வந்து ஒரு விரிவான ஒரு புத்தகம். அது வந்து ஒரு மிக முக்கியமான நூலாக பார்க்கப்படுகிறது. இந்த புத்தகத்தை வந்து தமிழ் வந்து எழுத்தாளர் தீபலட்சுமி அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. தீபலட்சுமியுடைய மொழிபெயர்ப்பில் வெளிவந்த புத்தகம் வந்து என்னன்னா, சில வாரங்களிலேயே முதல் பதிப்பு முழுமையாக விற்று தீர்ந்து விட்டது. இப்போ bharathi puthakalayam இரண்டாவது பதிப்பை வந்து கொண்டு வர இருக்கின்றார்கள். இந்த இரண்டாவது பதிப்புக்கான ஒரு உரையாடலாக எழுத்தாளர் தீபலட்சுமி அவர்கள் இந்த நூலினுடைய மொழியாக்க அனுபவங்கள், சே மற்றும் அது சார்ந்த சில விஷயங்களை வந்து முன்னெடுப்பதற்காக இந்த உரையாடலை bharathi puthakalayam ஒருங்கிணைத்திருக்கின்றது. அந்த வகையில் வந்து எழுத்தாளர் தீபலட்சுமி அவர்களோடு இந்த நேர்காணலுக்கு செல்கின்றோம். வணக்கம் தீபா. இப்போ சேவுடைய மொழிபெயர்த்த நீங்க மொழிபெயர்த்த புத்தகம்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு பக்கம், ரெண்டு வால்யூம். ஆனால் வந்து முதல் பதிப்பு வந்து சில வாரங்களே விற்று தேர்ந்திருக்கு. இது சேவு மீதான தமிழக வாசகர்கள் எதிர்பார்ப்பை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு புத்தகத்தை வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு பக்கத்தை மொழிபெயர்ப்பு வந்து சாதாரண வேலை கிடையாது. ஆனா வந்து மொழிபெயர்க்கிறது என்னன்னா, சே எனக்கூடிய உங்க கிரஷ் இருக்கார் இல்லையா, அந்த சே எனக்கூடிய கிரஷ் எப்படி இந்த மொழியாக்கத்துல வந்து உங்களை வந்து ஆட்டுவித்தார், அல்லது வந்து எப்படி உங்களுக்கு வந்து இந்த டிராவல் எப்படி இருந்தது?
மிக சுவாரஸ்யமான கேள்வியை முதல்லயே கேட்டுட்டீங்க. முதல்ல ஒரு விஷயம், சே வந்து என் க்ரஷ் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, உண்மையில சொல்லணும்னா அப்படி சொல்றதுக்கு வந்து எனக்கு ஒரு தயக்கம் இருக்கு. ஏன்னா வந்து சே வந்து அவர் தோற்றத்துல வந்து எப்படி இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். மிகவும் வசீகரமான தோற்றம். அவரை பத்தி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரா இருந்தாலுமே ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஃபேஸ். ஆனா அதை கொண்டு மட்டும் அவரை வந்து க்ரஷ் அப்படின்னு சொல்லிடுறது வந்து அவ்வளவு சரி கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். அவரை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, சேவை பத்தி ஒரு புத்தகம் எழுதணும்னோ டிரான்ஸ்லேட் பண்ணணும்னோ பெரிய திட்டம் எதுவும் கிடையாது. ஆனா வந்து சேகுவேரா பத்தியும் மார்க்சிசம் பத்தியும் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து வந்து என்ன சொல்றது, அப்பப்போ இருந்துகிட்டே இருந்தது எனக்கு. மார்க்சிய சிந்தனைகள் மேலேயும் சரி, ஷேவோட பாலிடிக்ஸ் மேலேயும் சரி, ஒரு ஆழமான நம்பிக்கையும் ஆர்வமும் இருந்தது அப்படின்னு வந்து நிச்சயமா சொல்ல முடியும். தோழர்களோட பேசும்போது நீங்க தான் வந்து இந்த புக்கை கொடுத்து டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னீங்க. விளையாட்டா சொல்றீங்க அப்படின்னு நினைச்சு அந்த புக்கை படிக்கும்போது எனக்கு அது மிகவும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. சரி, அப்போ படிக்க படிக்க அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிடலாமே அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் அது. புத்தகம் மிகவும் சுவாரஸ்யமாகவும் முக்கியமான நூல் அப்படின்னும் வந்து படிக்கும்போது தெரிஞ்சதுனால அதை மொழிபெயர்க்கிறது வந்து எவ்வளவு சவாலா இருந்தா கூட அது ரொம்ப ஒரு மனநிறைவை கொடுத்த பணியா இருந்துச்சு.
இல்லை, இப்போ வந்து நான் எனக்கு வந்து நான் இந்த ஆங்கில புத்தகத்தை படித்து அதுலேருந்து அவங்ககிட்ட கொடுக்கல. ஏற்கனவே வந்து இந்த புத்தகத்தின் முக்கியத்துவத்தை குறித்து எழுத்தாளர் ரா முருகவேல் தான் வந்து முதல் முதலாக வந்து அவருடைய முகநூல் புத்தகத்தை முகநூலில் வந்து பதிவு செய்திருந்தார். அப்போ என்கிட்ட இந்த புக் இருந்தது. அதனால் வந்து அந்த மூலயமா தெரியும். நான் அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் முழுமையாக படிக்கலை. பட் ஒரு தமிழில் வந்து இந்த புத்தகம் வந்தால் நல்லா இருக்குமேன்ற அடிப்படையில் தான் அவங்ககிட்ட சொன்னேன். இன்னொரு ஒரு கேள்வி என்னென்னா, அன்னைக்கு அந்த முதல் பதிப்பு வெளியிடும்பொழுது எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன், மாதவராஜ் தோழர், முருகவேல் தோழர் இவங்கெல்லாம் என்ன ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்கன்னா, ஒரு ஆயிரத்தி முந்நூறு பக்கத்தை நீங்கள் வந்து ஒரு எட்டு மாதத்தில் வந்து மொழிபெயர்த்தது வந்து ஒரு மிக முக்கியமான பணி என குறிப்பிட்டாங்க. ஸோ வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக வெறும் மொழியாக்கம் மட்டும் செய்கிறவங்களே வந்து அது ஒரு சிரமம் அப்படின்னு இருக்கும்போது எப்படி உங்களால் வந்து இவ்வளோ பக்கத்தை வந்து ஒரு எட்டு மாதத்தில் வந்து மொழிபெயர்க்க முடியுது? இதற்காக என்ன மாதிரியான வரையறைகளை நீங்கள் உள் வகுத்து கொண்டீங்க? எப்படி இந்த பணியில் வந்து வந்து இன்வால்வ் ஆனீங்க? சரி, யாராவது ஒருத்தர் கொடுக்குறாரு, புக்கு கொடுக்குறாரு மட்டும் இல்லை, அந்த புத்தகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு கருத்து நம்ம வந்து வழி நடத்தும் இல்லையா?
நிச்சயமா.
அப்படி என்ன மாதிரி விஷயங்கள் ஒன்று உங்களை வந்து வழி நடத்தியது, அது எப்படி வந்து எட்டு மாதத்துல முடிக்க வச்சது?
ஓகே, இது எல்லாரும் சொல்லும் போது தான் தெரியுது, ஓகே இது ரொம்ப சீக்கிரமா மொழிபெயர்த்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு பர்சனலா தெரியும்ல, ஒரு வேலையை இதை விட கூட விரைவாகவும் விரைவா முடிச்சிருக்கலாம் அப்படின்னு. எனக்கு அப்படி ஒரு எண்ணம் தான் இருக்கு. ஆனா இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கும் போது நான் வந்து வேற எந்த வேலைகளையும் வச்சுக்கல. நான் முழு நேர ஐடி பணியில இருந்தேன். பட் இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கிற அந்த ஒன்பது மாதத்துல முதல் மூணு மாசம் வரைக்கும் வேலையில இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு பிரேக் எடுத்தேன்னு தான் நான் சொல்லணும். இந்த வேலையில வந்து முழு கவனமும், நேரம் மட்டும் இல்லை இல்லையா, இது வந்து மைண்டை எந்நேரமும் வந்து சேயோட சேயோடைய அந்த வாழ்க்கையும் அவரை அவரோட பாலிடிக்ஸும், இந்த புக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஹெவியா எல்லா பாலிடிக்ஸையும் பத்தி பேசுற புக்கு. ஸோ நம்ம யதார்த்த வாழ்வுலேருந்து அந்த புத்தகத்துல இருக்கிற சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களுக்குள்ளேயே உலவுற மாதிரி இருக்கும். அப்போ வேற வேலைகள்ல வந்து முழு கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கிறதுனால நான் ஃபுல் டைம் இதுக்கு எடுத்துக்கிட்டேன். அது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் சொல்ற மாதிரி ஆண்டர்சன் வந்து ஆண்டர்சன் வந்து எவ்வளவு சே நேசித்து எவ்வளோ ஒரு முழு அர்ப்பணிப்போட பல ஆண்டுகள் உழைப்பை செலுத்தி செஞ்ச புத்தகம் அது. ஸோ அதுக்கு வந்து நம்ம நம்ம படிக்கும் போதே நமக்கு என்ன ஆகும், சரி போதும் அப்படின்னு வைக்க முடியாது. சில நாள் என்ன ஆகும், இன்னைக்கு அஞ்சு பக்கம் தான் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பேன். பட் அதை படிக்கும்போது சுவாரஸ்யமா இருக்கும், நிறுத்த முடியாது. ஸோ அன்னைக்கு ஒரு பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம் கூட பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த புத்தகம் தான் வந்து இழுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சில நாள் தொய்வுகள் இருந்தது, சில நாள் நினைக்கிற மாதிரி பண்ண முடியாது. பட் அது மேலே இருந்த ஆர்வம் தான். அதை வாசிக்க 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 நான் டிரான்ஸ்லேட் பண்ணேன். ஸோ எவ்வளோ விரைவாக வாசித்து முடித்தேனோ அவ்வளவு விரைவாக மொழிபெயர்த்தேன்னு தான் சொல்லணும்.
இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த ஆங்கில புத்தகத்தை வந்து எழுதின ஜான் லீ ஆண்டர்சன் வந்து இந்த புத்தகம் பற்றி சொல்லக்கூடிய, இந்த புத்தகம் உருவான விஷயத்தை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து அவர் முதல்லயே சொல்கிறாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எண்பத்தைந்துலேருந்து சேகுவாரா குறித்து அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதுவதற்காக தயாரிப்பு பணியில் இருந்திருக்கிறாரு. தயாரிப்பு பணியில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று. ரெண்டாவது வந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து கியூபாவுக்கு அவர் போகிறார். ஏன்னா அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் வந்து உலகம் முழுக்க ஒரு சோசலிசத்திற்கான நம்பிக்கையை மக்களுக்கு, உலக மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த ஒரு நாடு. அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக உழைக்கும் மக்களினுடைய பாதை எந்த பாதையில் சொல்ல வேண்டும் என்றதுக்காக கருத்தியல் ரீதியாகவும் அவங்க நாட்டில் சேர்ந்த பல விஷயங்கள் வந்து இன்ஸ்பிரேஷன் கொடுக்க விதமாக இருந்தது. அந்த சோவியத் நாடு வந்து தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொலாப்ஸ் ஆகுது. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து கியூபாவுக்கு போ போயிருந்தேன். காஸ்ட்ரோ வந்து கொஞ்சம் ஒரு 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 சோசலிச நாடு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சோசலிச நாடுகளுக்கு வந்து ஆதரவு அளித்த ஒரு நாடு வந்து கொலாப்ஸ் ஆனதை பற்றி ஒரு ஜெர்க் இருந்திருக்கு தலைவனுக்கு. ஆனால் வந்து காஸ்ட்ரோ வந்து கம்பீரமாக இருந்திருக்கிறாரு. அதை அவர் பதிவு செய்த இன்னொரு இடத்துல என்ன வர்றாருன்னா, ஒரு காஃபி ஷாப்பில் ஒரு ஜெனரலோட பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஜெனரல் வந்து சேகுவேராவை பொலிவியாவில் கொன்று புதைக்கக்கூடிய வேலையை நான் செய்தேன் என்பது ரொம்ப கேஷுவலாக சொல்றாரு அவர்.
ஆமா
யாரு அந்த கொலை செய்த ஜெனரல் வந்து ஒரு காஃபி ஷாப்பில் சொல்றாரு. எனக்கு அதை படிக்கும் போது அதை எப்படி வந்து ஜான் லீ ஆண்டர்சன் வந்து அந்த நேரத்தில் எதிர்கொண்டிருப்பார். ஏன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து அவர் வந்து டிராவல் பண்றாரு சேவை பற்றி ஆவணங்களில்.
ஆமா
தொண்ணூற்றி ரெண்டுல எப்படி ஒன்று நடக்குது, தொண்ணூத்தஞ்சுல இந்த ஆளை பார்க்குறாரு. ஒருத்தனை வந்து சேவை கொலை பண்ண வந்து எதிர்த்த மாதிரி கேஷ்வலாக சொல்லும்போது அந்த மனுஷனுக்குள்ள ஒரு கோபம், ஒரு எண்ணமாக இருக்கும். ஸோ நான் என்ன கேட்குறேன், இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணும்போது சேவனுடைய இந்த காலகட்டம்லாம் எப்படி இருந்தது, சேவுடைய அந்த பிரச்சனைகள் எப்படி எதிர்கொண்டீங்க நீங்க?
என்ன சொல்றது, நிஜமாவே ஆண்டர்சன் மேல நமக்கு ஒரு பெரிய பிரமிப்பு வருது. ஏன்னா வந்து அவர் எல்லாரையுமே போய் பேட்டி கண்டிருக்காரு. அவருடைய சேவுடைய வாழ்க்கையில நண்பர்களையும் சரி, சேவை பத்தி மோசமா எழுதினவங்களையும் சரி, கொலை பண்ணவங்களையும் சரி, இன்ஃபேக்ட் இன்னும் இன்னும் இந்த இந்த ஜென்ரல் தவிர ஆக்சுவலாக உண்மையிலேயே இந்த மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிபிஐல மாஸ்டர் மைண்டுன்னு சொல்ல முடியாது, முக்கியமான கைகூலி ஆ ஃப்ரெட்ரிக்ஸ், அவரை அவனை கூட போய் பேட்டி கண்டு அவன் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாரு.
சி
ஆனா என்ன விஷயம்னா, அதுதான் சேக்கு எப்படி, நீங்க என்ன கேட்டீங்க, ஆண்டர்சனுக்கு எப்படி கோவம் வந்தது மாதிரி உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கேக்குறீங்களா?
இல்லை, சேவுடைய அந்த கொலை பண்ணது இது பண்ண இந்த மாதிரி விஷயங்களை படிக்கும் போது என்ன மாதிரி ஒரு இது இருந்ததுன்னு?
ஆமா, ஓகே. அதாவது இந்த இந்த புத்தகம் வந்து சேவை வந்து ஒரு முழுமையான ஒரு ஹியூமனா காமிச்சிருக்கு. ஒரு போராளி, ஒரு என்ன சொல்றது, ரொம்ப அஃபிஷியலான விஷயங்கள் மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு ஆத்தென்டிக்கா ராவா அவர் ஒரு ஹியூமனா எப்படி இவால்வ் ஆகி ஒரு போராளி ஆகுறாருன்னு ஒரு எல்லா பரிமாணங்களையும் காமிச்சிருக்கு இல்லையா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம அவர் கூடவே டிராவல், ஒரு ஃப்ரெண்டு நம்ம, ஏன்னா அவருடைய சைல்ட்ஹுட்லேருந்து வந்ததுனால நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டோடைய ஜேர்னியை கூடவே இருந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். யாரால யாராலுமே ரொம்ப ஒரு அரசியல் ஆர்வம் இல்லாதவங்களுக்கு கூட அந்த ஈர்க்கிற மாதிரி தான் எழுதியிருந்தார். ஸோ ஆப்வியஸ்லி அவரோட ஒரு ஒரு டிசிஷனும் நம்ம உணர்வுகளை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ கேட்ட உடனே நான் வந்து புரட்சியில ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ளேயும் ஒரு பயங்கரமான ஒரு உத்வேகம் வரும். ஆனா அது அதுக்கப்புறமா வந்து புரட்சி ஜெயிக்கும் போது நமக்கும் ஒரு பெருமையா இருக்கும், பயங்கர பெருமையா இருக்கும். அந்த ஒரு ஆயுதம் ஆயுதங்கள் தாங்கி வந்த ரயிலை வந்து இவர் வெற்றிகரமா கவிழ்த்து, that was the அதுதான் வந்து புரட்சி வெற்றி பெற முக்கிய காரணமா இருக்கு. ஸோ அப்ப நமக்கு ரொம்ப ஒரு பெருமித உணர்ச்சி வரும். அதுக்கப்புறம் இவர் காங்கோ போக முடிவு எடுக்கிறாரு இல்லையா, அப்போலேருந்து நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பதட்டம் தொற்றிக்கொள்ளும். ஏன்னா வந்து காங்கோ புரட்சி தோல்வி அடையும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தகவலா தெரியும். ஸோ இதுக்கு ஏன் அப்படி போறாரு? அதுக்கப்புறம் அந்த அந்த மலை காடுகளை, புரட்சி நடந்த மலை காடுல வந்து ஒரு ஒரு மாசம் ஜுரத்துல கிடக்குறாரு இவர். அப்போல்லாம் அதாவது அவர் வந்து சாவ பல தடவை வந்து ஜெயிச்சுதான் கடைசியில வந்து அவர் வந்து கொல்லப்படுறாருங்கிற போது ஒரு ஒரு தடவை அவர் இந்த மாதிரி எல்லாம் இன்னல்களை சந்திக்கும் போது நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சில சமயம் கோவம் கூட வரும். அவர் வந்து ஒரு ஆயுதம் தாங்கின போராளி, ஒரு சாதனையாளர், அட்வென்ச்சரர், இதுதான் வந்து வெளியில இருக்கிற ஒரு பிம்பம். ஆனா வந்து அதை தாண்டி அவர் ஹீஸ் அ ஸ்காலர். அவர் வந்து நிறைய வாசிக்கக்கூடியவர், எழுதக்கூடியவர். அவர் வந்து எழுத்து மூலமாவே புரட்சியை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஏற்பட்ட ஒரு மனப்பதிவு இந்த புத்தகத்தை படிக்கும்போது. ஸோ அவர் வந்து தன்னுடைய உயிரை ரொம்ப துச்சமா மதிச்சு ஆஹ் காங்கோவுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் பொலிவியாவுக்கும் போய் அவர் உயிரை இழந்தது குறித்து எனக்கு உண்மையிலேயே ஒரு கோவம் தான் இருக்குன்னு நான் சொல்வேன். ஒரு ஆதங்கம்னு கூட அதை சொல்லலாம்.
இந்த புக்கு வெளியீட்டு விழா நடக்கும்போது முதல் பதிவு போது உங்கள் இணையர் ஜோ வந்து பேசிகிட்டு இருந்தார். அந்த மொழியாக்கம் பண்ணி நடக்கும்போது எங்கள் வீட்டில் ஒரு நாள் வந்து அர்ஜென்டினாவாக மாறிடும், ஒரு நாள் வந்து வெனிசுலாவாக மாறிடும், எங்கெல்லாம் வந்து சே வந்து லத்தீன் அமெரிக்க கண்டத்தை சுற்றுறாரோ அப்போ எங்கள் வீடு வந்து அப்படியான ஒரு நாடாக மாறும்ன்றப்பல. அப்படின்னா என்னென்னா, அந்த ஒரு சே வந்து ஒரு நாட்டில் இருக்கும்போது அந்த நாட்டில் அவர் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வந்து துயரமோ வலியோ மகிழ்ச்சியோ வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளரை வந்து ஆட்டுவிக்குது. ஸோ அது வந்து அந்த பணியில் இருக்கும்போது வீடுல வந்து அது வெளிப்படுது. எப்படி இதை வந்து எப்படி இருந்தது அந்த மனநிலைகள்?
தெரியல, அவர் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொன்னார், அதை நீங்க இன்னும் கொஞ்சம் அழகா கதை மாதிரி சொல்லிட்டீங்க. அப்படி இல்லை, ஆனா வந்து எனக்கு ஒன் திங் எனக்கு என்ன, நான் ரொம்ப நன்றியுடையவளா இருக்கிறது என்ன அப்படின்னா, என்னால குடும்பத்துக்கிட்ட எல்லாத்தையுமே பேச முடிஞ்சுது. தேவர் வந்து ரொம்பவே இதை ஊக்குவிச்சாங்கன்னு சொல்றதை விட ஆஹ் அவங்களும் வந்து அதை அதுல ஃபுல்லா இன்வால்வ் ஆயினாங்க. முக்கியமா என் மகள்கள் வந்து தினசரி கேட்பாங்க, இன்னைக்கு வந்து எத்தனை புத்தகம், எத்தனை பக்கம் பண்ண, இப்போ என்ன ஆச்சு. ஸோ வந்து என்னால் டிஸ்கஸ் பண்ண முடிஞ்சுது. எந்த ஒன்றும் வந்து என்னை தாக்கும்போது அதை பத்தி பேசுறதுக்கு வந்து நண்பர்களும் இருந்தாங்க. உங்களுக்கு கூட சில பகுதிகளை அனுப்பிச்சிருப்பேன், இதை படிச்சு பாருங்க அப்படின்னு. அந்த மாதிரி என் மகள்களும் ஆர்வமா கேட்டாங்க. அதே மாதிரி என் இணையரும் வந்து ஆர்வமா வந்து கேட்பாரு. இப்போ வந்து காங்கோ காங்கோக்கு போயிட்டு அவர் கஷ்டப்படும் போதெல்லாம் எதுக்கு போனான் அந்த மனுஷன் காங்கோக்கு, இப்படிலாம் வந்து பேசுவேன். ஒரு நண்பன் மாதிரி பாவிச்சு அவரை பத்தி பேசுறதுக்கான சூழல் குடும்பத்துல இருந்தது. அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் சிரிப்பா கூட இருக்கு. பட் அந்த நேரத்துல வந்து அது உண்மையிலேயே தேவையா இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரீயா என்னுடைய எல்லா உணர்வுகளுக்கும் ஒரு வடிகால் இருந்ததுனாலதான் வந்து அதை பண்ண முடிஞ்சதுன்னு கூட இப்ப நான் நினைச்சு பாக்குறேன்.
சே என்னக்கூடிய ஒரு நபர் என்னன்னா வந்து ஒரு அந்த நூலை நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு துருதுரு பையனாகவே தான் இருக்கார். எல்லா விதமான வந்து குறும்புத்தனமும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காரு. நேற்று கூட ஒரு புத்தகம் வந்து ஒரு வெளியீட்டு விழா, முரட்டு இளைஞர் கார்ல் மார்க்ஸ் மூலதனம் எழுதிய கதைன்ற மாதிரி ஒரு புத்தகத்தை திரு விஎம்எஸ் இருந்தார். ஸோ அதே கார்ல் மார்க்ஸோட லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஏஜில் எப்படி தலைவர் இருந்திருக்கான்றதை பார்க்க முடியுது. ஸோ சேவோட லைஃப்பில் பார்த்தோன்னா இருக்குது. அப்போ என்னென்னா ஒரு மனிதர்கள் வந்து எவ்வளோ ஒரு எல்லா விதமான நம்மை போன்று தான் அவங்க எல்லாருமே வளர பிறக்கிறாங்க, வளர்றாங்க, வர்றாங்க. பட் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து வேற ஒரு நபராக வந்து பரிணமிக்கிறாங்க. ஸோ சேகுவேராவுக்கு வந்து எப்படியான இந்த உலக பார்வை வந்து எப்படி உருவானது, இந்த நூல் வாசிப்பின் வழி நீங்கள் என்ன புரிஞ்சு புரிஞ்சுக்கிறீங்க, அதை ட்ரை பண்ணுறீங்க, சேவோட உலக பார்வை எப்படி உருவாயிருக்கு என்பது அந்த நூல் வழி, அப்புறம் உங்களுடைய சொந்த வாசிப்பு இல்லை உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
சே வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லா குழந்தைகள் மாதிரியும் தான் ஒரு ஒரு சிறுவரா வளர்றாரு. ஆனா என்னன்னா அவருக்கு வந்து சின்ன வயசுலயே அவருடைய சைல்ட்ஹுட் வந்து மற்ற குழந்தைங்களை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய ஆஸ்துமா நோய். அவர் வந்து ஸ்கூல்ல வந்து அவர் தம்பி தங்கைகள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அவரை சேர்க்குறாங்க. ஸோ ஒரு தனித்துவமா தன்னை உணர்றதுக்கான சில விஷயங்கள் வந்து சைல்ட்ஹுட்ல இருந்திருக்கு. அதுவும் என்னன்னா ஒன்பது வயசு வரைக்கும் அவர் வீட்டிலே இருந்தா கூட அவர் தாயும் தந்தையும், முக்கியமா தாயின் மூலமாக அவருக்கு வந்து வாசிப்பு, ரொம்ப வாசிப்புல ஈடுபடுறாரு. அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்த்து வச்சிருக்கிற புத்தகங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் பதின் பருவத்துக்குள்ள வாசிச்சு முடிச்சிடுறாரு. அது என்னன்னா அர்ஜென்டினிய இலக்கியங்கள், ஃப்ராய்டு, அப்புறம் கவிதைகள், தத்துவம், இந்த மாதிரி பல மெயின் கேம்ப் எல்லாம் படிச்சிடுறாரு. ஹிட்லர் எழுதின மெயின் கேம்ப் எல்லாம் படிச்சிடுறாரு அவரு. அதன் மூலமா படிக்கிறது மட்டும் இல்லாம அதை எழுதி வைக்கிற ஒரு பழக்கமும் இருந்திருக்கு, குறிப்பெடுக்கிற பழக்கமும் இருந்திருக்கு.
குறிப்பெடுத்து
ஸோ ரொம்ப ஒரு ஆழமான வாசிப்பு அறிவு உள்ள ஒரு குழந்தையா இருந்திருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது தவிர என்னன்னா மேபி இந்த அதுல இருந்தே நிறைய விஷயங்கள், நிறைய பண்பு நலன்கள் வரும். வாசிப்பு ஒரு வாசிப்பு வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் செய்யும் அதெல்லாம் சின்ன வயசுலயே இருக்கு. ஸோ அவருக்கு வந்து இந்த ரொம்ப ஒரு பரந்த மனப்பான்மை இருந்திருக்கு, குறுகுன மனப்பான்மை, ஒரு தேசியவாதம். அந்த காலத்துல வந்து அர்ஜென்டினால
ஸோ ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போதே, படிக்கும் போதே.
படிக்கும்போது தேசியவாதம்லாம் பெருசா கிடையாது. கட்டமைப்புகளை மீறவரா இருக்காரு. அதாவது he was a rebel. வீட்டுல வந்து இந்த மாதிரி தான் அந்த ஒரு எலிட் சமூகம் சொல்ற எந்த கட்ட எந்த ரூல்ஸையும் அவர் ஃபாலோ பண்ணல. இப்படிதான் உடை அணியணும், இப்படிதான் பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு எதுவுமே கிடையாது. He was always a rebel. அதை இந்த ஒரு குணங்கள் எல்லாம் தாண்டி ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கே வீடு தங்க மாட்டாங்கல்ல, அவங்கள அவங்களால வீடு நாலு சோத்துக்குள்ள இருக்க முடியாது. ஸோ அவருக்கு வந்து டிராவல்ல இயல்பா ஒரு ஆர்வம் வருது. அவர் வந்து இன்ஃபேக்ட் ஆல்பர்ட்டோவோட மோட்டார் சைக்கிள் டைரிஸ் போகிறதுக்கு முன்னாடியே தானா சைக்கிள் எடுத்துட்டு அர்ஜென்டினாவை சுத்தி இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பயணம் போறாரு. அது பத்தி ஒரு கட்டுரை வருது. அந்த சைக்கிள் கம்பெனி வந்து அவர் பிராண்டிங்கா யூஸ் பண்ணியிருக்கு.
எஸ்.
இதெல்லாம் நடந்திருக்கு. இது வந்து ஒரு பதினஞ்சு வயசுல.
ஸோ தன்னுடைய சைக்கிள் எடுத்துட்டு அந்த ஊரை பற்றி சுற்றி, அவன் நாட்டை சுற்றி அதை ஒரு பதிவு செய்து ஒரு கட்டுரை எழுதுறாரு.
ஆமா, பதிவு எழுதுறாரு,
அதுக்கு அந்த சைக்கிள் கம்பெனி வந்து அவரை வந்து பிராண்டை யூஸ் பண்ணுறாங்க.
பிராண்டிங்கா யூஸ் பண்ணிருக்கு. ஆமா, அது யூஸ் பண்றதுக்கு காசு கொடுக்கல. என்னன்னா அந்த சைக்கிளை வந்து ஃப்ரீயா ரிப்பேர் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்கு. சைக்கிளை ஃப்ரீயா ரிப்பேர் பண்ணி தரத்துக்கு அந்த போட்டோ, அந்த ஒரு அந்த ஒரு எக்ஸ்ட்ரா டயரை இப்படி வந்து தோலுக்கு குறுக்க மாட்டி ஒரு போட்டோ கூட இருக்கும் அந்த புக்ல. ஸோ அந்த மாதிரி பயணத்துல அவருக்கு ஆர்வம் வருது. அடுத்தது ஆல்பர்ட்டோவோட ஆல்பர்ட்டோ வெனிசுலாவுக்கு போகணும். வெனி ஆல்பர்ட்டோ வந்து இவருடைய அவருடைய நண்பர், நண்பர் மட்டும் இல்ல மூத்தவர்.
ஆல்பர்டோ அவர் நண்பர்.
அவர் மருத்துவக் கல்லூரியில மூத்தவரா இருக்கிறாரு. அவருக்கு வந்து வெனிசுவேலால ஆஹ் தொழுநோய் மருத்துவமனையில ஒரு வேலை இருக்கு. அந்த வேலையை அவர் ஒத்துக்கிறதுக்காக பய பயணம் பண்ணி போகணும். அப்ப வந்து ஷேகுவேராவையும் கூப்பிடுறாரு. ஸோ இரண்டு பேருமா சேர்ந்து லத்தீன் அமெரிக்க நாடுகள் பலவற்றுக்கும் பயணம் செஞ்சு போறாங்க. அது ஒரு மகா பயங்கரமான சுவாரஸ்யமான அட்வென்ச்சர். கையில பத்து காசு கூட இல்லாம எப்படி அவங்க வந்து பார்கள்ல சில பேரை தந்திரமாக ஏமாற்றி ஆஹ் என்ன சொல்றது, அவங்க கிட்ட சாப்பாடு வாங்கி, இந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமான சில அத்தியாயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாமே இப்படி கிராஜுவலா போகும்போது லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல எல்லாம் இவர் வந்து சந்திச்சு நான் முக்கியமா பாக்குற விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு அடையாள மறுப்பு இருந்தது. நான் இந்த அடையா அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை, எல்லா மனிதர்களும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. அதுக்கு சிறு வயசுல இன்னொரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் அர்ஜென்டினால வந்து ஜெர்மனிலேருந்து வந்த பல அகதிகள் வந்து அர்ஜென்டினால ரொம்ப வறுமையில வாழ்ற சில குடியிருப்புகள்ல இருந்தாங்க. அந்த பிள்ளைகளோடலாம் பெரும்பாலான அர்ஜென்டி இவருடைய சமூகத்துல இருக்கிற எந்த சிறுவர்களும் சேர்ந்து விளையாட மாட்டாங்க. ஆனா வந்து சேக்கு அங்க நெருங்கிய நண்பர்கள் பலரும் இருந்தாங்க. அவருக்கு அதனால அந்த மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாம பழகக்கூடிய ஒரு ஆளா இருந்தாரு. ஆஹ் இதுக்கு வந்து சே மட்டும் இல்ல, சேவோட அம்மாவே அப்படிதான். யாரா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்து சேவோடைய தாயும் தந்தையுமே அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ராட் மைண்டட்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு அளவுக்கு வந்து சோசியல் ஜஸ்டிஸ் உள்ள பேரண்ட்ஸாக தான் இருந்தாங்க. யார் வேணா எப்போ வேணா அவங்க வீட்டுக்கு போகலாம், சாப்பிடலாம், எந்த நேரமும் வந்து உணவு வந்து அதிகமாக தான் தயாரிச்சு வச்சிருப்பாங்களாம். அது உணவு வீணாகிறத பத்தியோ காசு செலவுறத பத்தியோ கவலைப்படாத ஒரு குடும்பமா இருந்திருக்காங்கிறதையும் நம்ம வந்து நோட் பண்ணணும். ஸோ ஆல்பர்டாவோட ஒரு பயணம் போகும்போது என்ன பார்க்குறாரு அப்படின்னா, லத்தீன் அமெரிக்கால ரொம்ப வறுமையான நாடுகள்லாம் கூட, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற நாடுகள்லாம் கூட,
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற உலகம் பயணங்கள் மூலியமாக.
ஆமா ஆமா அப்ப வந்து இவங்க அங்க இருக்கிற பூர்வ குடிகளுக்கெல்லாம் கூட கிடைக்காத மரியாதை வந்து இவங்க அர்ஜென்டினியன்ஸ் வெள்ளை இனத்தவருக்கு தனக்கு தங்களுக்கு கிடைக்குதுங்கிறது வந்து இவருக்கு உறுத்த ஆரம்பிக்குது.
ஓ,
அது வந்து ரொம்ப முக்கியமான. இப்ப சில ஒரு ஒரு பஸ் போகும், அதுல வந்து இவங்களை ஏத்திக்கிட்டு ஃப்ரண்ட் சீட்ல உட்கார வைப்பாங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்கள எழுப்பி நிக்க வச்சோ இல்ல வந்து பின்னாடி பேக் எங்கேயாவது ரொம்ப என்ன சொல்றது அவங்கள இப்போ பின்னாடி போக சொல்லிடுவாங்க. அப்ப இவங்களுக்கு இவருக்கு வந்து அந்த ஒரு அப்பதான் வந்து இந்த சமூகத்துல எவ்வளவு ஏற்ற தாழ்வு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் முக்கியமா சுரங்கங்கள்ல வந்து வேலை பார்க்குற சில பேரை சந்திக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா. அப்போ லத்தீன் அமெரிக்க நாடு முழுக்கவுமே வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினால ரொம்ப ஆஹ் சிரமப்பட்டுட்டு தான் இருக்கு. நிறைய புரட்சி இயக்கங்கள் ஆங்காங்கே வந்து என்ன சொல்றது ரிபல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த அத அந்த அரசியல்லாம் வந்து இவர் இன்வால்வ் ஆகாம இருந்திருக்கவே முடியாது. ஸோ முக்கியமா கௌதமாலால போகும்போது கௌதமாலால அப்போ ஒரு பெரிய ஆர்பென்ஸ் தலைமையில வந்து ஒரு ஆஹ் புரட்சி வந்து அப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இவருக்கு நேச்சுரலா இவர் வந்து கௌதமாலால இவர் வந்து அந்த புரட்சி இயக்கத்தோட சேர்ந்து இவங்க வந்து இவர் வந்து போராடுறாரு. பட் அந்த வந்து பல தவறுகள் நடக்கிறதுனால அந்த புரட்சி படு தோல்வி அடையுது. அது அவரை பெருசா பாதிக்குது, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாரு.
டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறார்.
அண்ட் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும், மார்க்சிஸ் மார்க்சிசம் வந்து அவர் ஃபுல்லா ரீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு உள்ள மார்க்சிய சிந்தனை வந்து வந்திருக்கு. அப்புறம் அப்போ அதுக்கு அந்த ஸோ இவர் அந்த புரட்சி இயக்கங்கள் எல்லாமே கம்யூனிஸ்ட் இயக்கங்களா இல்லை, அது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ கம்யூனிஸ்ட் இயக்கமா ரால் காஸ்ட்ரோவை மீட் பண்ணும்போது இவருக்கு எல்லாமே வந்து கன்வெர்ஜ் ஆகுது. விடுதலை, லத்தீன் அமெரிக்காவுக்கு விடுதலை வேணும், அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலேருந்து விடுதலை வேணும், அதுக்கு ஒரு சிறந்த ஒரு என்ன சொல்றது மேன் வித் அ மிஷன் மாதிரி ஃபிடல் காஸ்ட்ரோ இருக்காரு. ஃபிடல் காஸ்ட்ரோ கூட மார்க்சியத்தை முழுசா உள்வாங்கின ரால் காஸ்ட்ரோ இருக்காரு. ஸோ இதுதான் என் பாதைன்னு வந்து கரெக்டா அவர் தீர்மானிக்கும் போது நமக்கே வந்து வாவ், கரெக்டான டிசிஷன் தான் தலைவன் எடுக்கிறான் அப்படின்ற மாதிரியா நமக்கு ஆஹ் தோணிடுது.